சிறகடிக்கும் ஆசை தொடரில் மனோஜோட ஷோரூமுக்கு முன்னாடி முட்டை வச்சுருந்த இருக்குது. அதை எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்குறாரு. கடை ஊழியர்லாம் சொல்கிறாங்க, கடை எதிர்க்க முட்டையில் வரைஞ்சி வச்சுருக்குது, இப்படி இருந்தால் யாரோ சூனியம் வச்சுருக்கிறாங்க, அந்த கடை ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதிர்ச்சியாக அவர் மனோஜ் குழப்பத்தில் இருக்கிறாரு. ரோகிணி சொல்கிறாங்க, முட்டையை தூக்கி போட்டு ஆகிற வேலையை பாரு அப்படின்னு. அங்கே வர்ற மனோஜ் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு. என்ன மனோஜ் முட்டையை வேலை பண்ண ஆரம்பிச்சிட்டியான்னு. இல்லை இல்லை ப்ரோ, யாரோ கடை வாசலில் வச்சுருந்தாங்க. அப்படின்னா நிச்சயமாக இது மந்திரிச்ச சூனிய முட்டையாக தான் இருக்கும் சொல்லிட்டு ஓடுறாரு. கூட்டு பிடிச்சி இழுத்து ஏதாவது ஐடியா சொல்லுன்னு கேட்குறாரு. தெரிஞ்ச ஜோசியர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போன நல்ல ஐடியா சொல்லுவாருன்னு கூட்டிக்கிட்டு போகிறாரு. அவர்கிட்ட சொன்ன உடனே முட்டை வச்சுருந்தாக்கா அவங்க ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஜோசியர் சொல்கிறாரு. அதை கேட்ட மனோஜ் அதிர்ச்சி ஆகிறாரு. ஏதாவது ஐடியாஸ் கேட்குறாங்க, அதுக்கு பரிகாரம் சொல்கிறாரு. ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்குன்னு கேட்குறாரு. அவங்க அம்மா தான் பிடிக்குன்னு சொன்ன உடனே முறைக்கிறாங்க அவங்க மனைவி ரோகிணி. பிறகு அப்போ பிடிக்கும்னா அவங்களுக்கு தான் ஆபத்து வரும், அது அன்றைக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பரிகாரம் பண்ணணும். ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம நீங்கள் வந்து உடம்புல துணி இல்லாமல் வேப்பிலை கட்டிக்கணும் அப்படின்றாரு. அச்சச்சோ எங்கள் அம்மாவால் அதெல்லாம் முடியாது அப்படின்றாரு. நீங்கள் தான் அப்படி அவங்க மஞ்சள் புடவை கட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் தீச்சட்டி ஏந்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட மனோஜ் அதிர்ச்சி ஆகிறாரு. பிறகு மற்றொருபுறம் மீனாவை ஒருத்தர் சைட் அடிக்கிறாரு. அவர் வந்து முத்துவுக்கு அது மீனான்னு தெரியாது, அவங்க ஃப்ரெண்டோட தம்பி. அவருக்கு ஐடியா கேட்குறாரு என்ன பண்ணணுன்ட்டு. லவ் பண்ணால் பார்த்து ஏதாவது பேசணுன்றாரு. என்ன பேசுகிறேன்னு தெரியல அப்படின்றாரு. அதுக்கு உங்களை பார்த்துட்டு போனதுக்கப்புறம் தான் நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்குது, நீங்கள் ரொம்ப ராசியானவங்க அப்படி சொல்லு, ஏதாவது இதுமாரி பேச்சு கொடுத்து இப்படி லவ் பண்ணி கரெக்ட் பண்ணுறதுன்ற ஐடியாவெல்லாம் முத்து கொடுக்குறாரு. ஆனால் அது மீனான்னு தெரியாது அவருக்கு. அவங்க ஃப்ரெண்டோட தம்பி லவ் பண்ணுறதுக்கு ஐடியா கொடுக்குறாரு. அவர் மீனாவை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாரு. ஒரு இடத்துல மடக்கி வண்டி நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டி இதுமாரி சொல்கிறாரு. அதை கேட்குற மீனா.